நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நிறைய நேயர்கள் வந்து பதிவுகள் போடும்போது அதுல வந்து எழுதுறீங்க கமெண்ட்ல, நீங்க இப்போ எப்போ உங்க சிஸ்டர்லாம் அவங்க பொண்ணு இவங்களெல்லாம் சமைப்பீங்களே, இந்த தடவை அந்த மாதிரி ஒன்று பண்ணக்கூடாதான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த தடவை ஊர்லேருந்து வந்திருக்கா, அந்த மாதிரி பண்ணலாமே அப்படின்னு நினைச்சு இப்போ ஊர் கிளம்புற அவசரத்துலயும் பரவாயில்ல நாங்கள் ஷூட் பண்ண வந்திருக்கோம். வழக்கம் போல தாங்க, அவ ஒன்று, என் தம்பி மனைவி ஒன்று, என் தங்கச்சி ஒன்று, எல்லாம் நான் வேடிக்கை பார்க்க போகிறது. இந்த கம்பேர் பண்ணுறவங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் பார்க்கறதுங்க, டேஸ்ட் மேக்கர்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் நான் நின்று பண்ண பார்க்க போகிறேன். அப்புறம் நம்ம வீடியோ தனியாக போட்டுக்கலாம், இவங்களோட கூட்டு சேர வேண்டாம், இவங்க பாட்டுக்கு பண்ணட்டும், நம்ம பாட்டுக்கு வேடிக்கை பார்க்கலாம், சரியா?
இது நல்லா இருக்கே.
ஏன்னா நல்லா நல்லா சமைக்கிறவங்களோட போட்டி போட முடியல.
ஆஹ் இது போட்டி போட முடியல அவங்களால.
இல்லைங்க,
கரெக்ட், அவங்க சொல்றது
ஆ,
இவங்களுக்கு நாங்க நாங்க பாட்டுக்கு நிதானமா ஒதுங்கி நாங்க பாட்டுக்கு தனி தனிக்காட்டு ராஜாவா செயல்படுறோம்.
கரெக்ட்.
இவங்க செய்த கும்பலோட கோவிந்தா வேண்டாங்க, நமக்கு நம்ம ரெசிபிலாம் தனியா வச்சுக்குவோம். இப்போ இவங்க என்னென்ன பண்றாங்கன்னு அவங்களே கேட்க சொல்லலாம், அப்புறம் அதுக்கும் சண்டைக்கு நிற்பாங்க. ஆ
நான் வந்து ஒரு நேர் வந்து அவங்க கேட்டிருக்காங்க ரவா கேசரி திருப்பியும் பண்ணி காமிங்கன்னு.
ம்.
சரி, அது திருப்பியும் ரவா கேசரி பண்ண போறேன். அப்புறம் நீ என்ன?
அவங்க உன்னோட இல்ல இல்ல உன்னோட வீடியோ ஏன் போடலன்னு அவங்க கேட்டிருந்தாங்க.
உருளைக்கிழங்கு சாவ்லா நான் பண்ண போறேன்.
ஆ,
வீடியோ போடல, அதனால அந்த வீடியோ போடாம விட்டதுனால எனக்கு கேசரி பண்றதுலாம் கிட்ட இதுவா போச்சு, அதனால எனக்கு வீடியோ போடும்போது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ உன் வீடியோ நிறுத்திட்ட,
நான் நிறுத்தல, அதாவது வந்து என் வீடியோ திருடு போயிடுச்சு, அதனால ஹேக் ஆயிடுச்சு.
ஆமாங்க, நிறைய ஒரு ஒரு ரெண்டு பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து அவங்க உங்க சின்ன நாத்தனார் வீடியோ கலைச்செல்வி சொக்கலிங்கம் வீடியோ வரது இல்லையேன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல, நான் அவங்க கிட்ட கேட்டேன், அவங்களே கேட்டுக்கங்க என்னன்னு. ஏன்னா
ஹேக் ஆயிடுச்சுன்னு
இல்ல,
வரதில்லை,
சொன்னாங்க.
ஆமா போயிடுச்சு.
ஹேக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
பட் திரும்ப அதை வந்து சரி பண்ணி வேற பேர்ல தான் நீ கொண்டு வர மாதிரி இருக்கு. அதனால அதை கூடிய விரைவில் அதை எதிர்பார்க்கலாம்.
ஆ, ஆமா,
ஸோ இப்போ நீ அதனால அந்த நேயர் கேட்டதுக்காக நீ வந்து கேசரி பண்ண போற.
திருப்பியும் கேசரி பண்ணி காமிக்கிறேன்.
ஆமா. ஆஹ் இப்ப நீ என்ன பண்ண போற உமா?
நான் வந்து உருளைக்கிழங்கு சாவ்லா பண்ண போறேன்.
சாவ்லா. ஆஹ் புதுசு புதுசா பேர் சொல்றாங்க பாருங்க.
சிம்பிள் சிம்பிள், ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. பார்க்கலாம் அதை எப்படி பண்றதுன்னு அப்புறம் சொல்லலாம். இவ
நான் கோதுமை ரவை உப்புமா பண்ண போகிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச கோதுமை ரவை உப்புமா பண்ண போகிறேன்.
அதுக்கு அவருக்கு செஞ்சு கொடுக்கணும், எதுக்கு இங்க வந்து பண்ணணும்?
அதுலயே பாருங்க, அவங்க வீட்டுக்காரருக்கு பிடிச்சதுதான் இங்க வந்து பண்றா.
அதாவது கோதுமை ரவை உப்புமா பண்ண போறேன் நான். முதல்ல வந்து ஆக்சுவலா நம்மளோட சேனல்ல நான் வந்து ரவா உப்புமா பண்ணியிருந்தேன், பாம்பே ரவா உப்புமா. அதை பண்ணணுங்கிற ஐடியா வந்து என் மருமக தான் சொன்னான். நான் அப்போ சொன்னேன், ஏப்பா உப்புமா ஒரு டிஷ்ஷுன்னு அதை பண்ணி காமிச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காதே, நாளைக்கு ஏதாவது சொல்ல போறாங்க. இல்லை ஆண்டி பண்ணுங்க, எத்தனையோ பேர், அதுவும் குறிப்பாக பேச்சுலர்ஸு, புதுசாக கல்யாணம் இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அது தெரியாதவங்களே இருப்பாங்க, அதனால அது எப்படி பண்றதுன்னு யோசிப்பாங்க, அதனால நீங்க அதை செஞ்சு காமிங்கன்னா சரி செஞ்சு காமிச்சா அந்த வீடியோ வந்து அவ்வளோ நல்லா போச்சு. அதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்காக நம்மளோட நார்மலாக நம்மளோட டே டு டேல இருக்கிற அந்த அதாவது சமையல் இதெல்லாம் அந்த குறிப்பெல்லாம் ரொம்ப உபயோகமானது, நிறைய பேருக்கு அது தேவைப்படுற விஷயம். அந்த வகையில் இந்த கோதுமை ரவை உப்புமா, கோதுமை ரவை உப்புமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய இப்போ தான் நீரிழிவு நோய் வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க பெரும்பாலும். ஸோ அதுதான் நம்ம மாற்றி மாற்றி சாப்பிட்றதுக்காக நம்ம தேடுற விஷயங்கள். அந்த வகையில் இது நான் இது பண்ணும்போது கூட சரி அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் அப்போ தான் கரெக்டு தான், இதையும் ஒருத்தர் செஞ்சு காமிக்கலாமே, நான் அவ ஸ்டைலில் செஞ்சு காமிக்கிறேன்னா அதுதான் எனக்கு செய்கிறா. இப்போ நீ செய், நான் பேசி முடிச்சுட்டேன்.
இல்ல, கோதுமை ரவை உப்புமா வந்து நிறைய பேர் குழ குழன்னு பண்றாங்க, ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரிலாம் பண்றாங்க. நம்ம பண்றது வந்து வறுத்துட்டு பண்றோம் இல்லையா, சூப்பரா இருக்கு. அது காமிச்சு.
நல்லா பொல பொலன்னு. ம் So camera over to Sivakama Sundari.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு உப்புமாவே ரொம்ப பிடிக்காதுங்க. உண்மையை சொல்லணும்னா கல்யாணத்துக்கு முன்னாடி உப்புமானா அழுவேன். அதுவும் கோதுமை ரவை உப்புமானா எனக்கு அவ்வளோ கோவமும் அழுகையும் வரும். ஆனால் கல்யாணத்துக்கு போதான் தெரியும் அவங்களுக்கு, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு உப்புமா ரொம்ப பிடிக்கும், அது கோதுமை ரவை உப்புமா ரொம்ப பிடிக்கும்னு தெரிய ஆரம்பிச்சு இப்போ எனக்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு வீட்டில் எல்லாரும் ரவை உப்புமா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம்.
உன் பொண்ணுக்கு கொடுக்குமா?
இன்னைக்கு என் அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு சேமியா உப்புமா தான் பிடிக்கும். பட் ஸ்டில் இப்போ அவள் வெளியூர்ல படிக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேருங்கிறதுனால அடிக்கடி செய்கிறோம். அதுதான் இது என்னோட ஸ்டைல் கோதுமை ரவை உப்புமா. கொஞ்சம் காய்கறி எல்லாம் போட்டு பண்ணுவேன். இப்போ எண்ணெய் விடு, எண்ணெய் ஊத்துறேங்க. எண்ணெய் காயுது, கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு.
ம்
பொதுவாக கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறைய போடுவேன், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கடலைப்பருப்பு. அதனால கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம்,
சத்தமா சத்தமா சொல்லு.
உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். தாளிச்சு கொஞ்சம் கலர் மாறினோடனே வெங்காயம் இஞ்சி பச்சை மிளகா வதக்கிடுவேங்க. கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு பாருங்க. இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, வெங்காயம் பச்சை மிளகா இஞ்சி கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு இருக்கு.
சரி, இப்போ உங்க அவங்க உங்க வீட்டுக்காரரு கடலை பருப்பு பிடிக்கும், எனக்கு முந்திரி பருப்பு பிடிக்கும். ஏன்
வேணா போட்டுக்கலாம் அதுல முந்திரி பருப்பு
கொஞ்சம் வேணா போட்டுக்கலாம், நம்ம
அவளுக்கு அவளுக்கு வேர்க்கடலை பிடிக்கும். அதெல்லாம் போட வேண்டியது தானே.
போடுற. யார் அவளுக்கு அவங்க வீட்டுக்காரர் என்ன பிடிக்குது அதை போடுற, நீ உனக்கு என்ன பிடிக்குது உங்க வீட்டுக்காரர் பிடிக்குது,
சாப்பிட போறது. அவங்க வீட்டுக்காரர் துபாயில எல்லாம் இருக்காரு, நாங்க இங்க எல்லாம் இருக்கோம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இங்க இருக்கிறவங்களுக்கு ஏத்த மாதிரி பண்ணா சொல்லி கொடுக்கறத ஒழுங்கா அதே மாதிரி சொல்லி கொடுக்கணும்.
அவ்வளவுதான்.
ஆ
முந்திரி பருப்பு வேணா வறுத்து வச்சுட்டு கடைசியில கூட ஒரு அலங்காரத்துக்கு போட்டா கூட நல்லா இருக்கும்.
நீ ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போட்டுக்கலாம்ல.
இப்போ வெங்காயம் வதக்கும் போது
ஏன் இவ்வளவு முந்திரி பருப்பு வச்சிருக்கீங்க, எதுக்கு வாங்கிட்டு வரணும்?
அது எப்படி
வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமா உப்பு போட்டு வதக்குவேன்.
உப்பு? ஆ. அந்த டிப்பு உங்க சித்தி தான் சொல்லி கொடுத்தா.
ரெண்டு வதக்குதாங்க, ரொம்ப எல்லாம் வதக்க மாட்டேன்.
இந்த வெங்காயத்தை இப்ப உப்பு போடுறது உங்க, ஒரு நிமிஷம், இந்த வெங்காயத்தை உப்பு போடுறது உங்க சித்தி தான் சொல்லி கொடுத்தா சொல்லிடு.
அப்புறம் கேரட்டு
ஆ ஆமா,
எனக்கு அவங்க சொல்லி கொடுக்கல, நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. வெங்காயம்னா போதுங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு கொஞ்சம். நான் ஒரு கே ஒரு அழகு தான் பண்ணுவேன், ஒரு கப் பண்ணுவேன். அதுக்கு ஒரு நாலஞ்சு பீன்ஸு, ஒரு ஒரு கேரட்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கா ஒன்று. என்ன இருந்தாலும் அந்த உருளைக்கிழங்கு போடும்போது அதோட டேஸ்ட் தனி தான். அதனால சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு போட்டு எல்லாத்தையும் வதக்கணும்.
சத்தமா சொல்லு.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு வதக்கிறதுங்க.
இல்ல பட்டாணியும் போட்டுக்கலாம்ல சிவகாமி?
ஆ வ- பட்டாணி, காலிஃப்ளவர்லாம் கூட போட்டுக்கலாம்.
ஆ,
பட் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிற காய் இது இல்லையா, டக்குன்னு. அண்ட் காத்தால ஆஃபீஸுக்கெல்லாம் பேக் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தேங்காய் சட்னி தான்.
இது தொட்டுக்க என்ன பண்ணலாம்? அவ்வளோதான்.
ஆமாம், தொட்டுக்காமையும் சாப்பிடலாம்.
தொட்டுக்காமே சாப்பிடலாம், அவ்வளோ காய்கறி இருக்கிறதால
கோயம்புத்தூர் பக்கம்லாம் இதுக்கு நல்ல கெட்டியா புளிக்காத தயிர் தான்
நான்லாம்
தயிர்.
வைப்பாங்க.
ஆ தயிர் இவங்களுக்கும் பிடிக்கும்.
கல்யாண வீட்லயே பரிமாறுவாங்க, தயிர் தான் வைப்பாங்க எல்லாருக்கும்.
ம்.
இதுக்கு
கெட்டியா இருக்கு.
கொஞ்சம் உப்பு போட்டுட்டு,
கெட்டியா தயிர் வைப்பாங்க.
ஏற்கனவே உப்பு போட்டிருக்க, பார்த்துக்கோ.
அதில் கொஞ்சமாக வெங்காயத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ காய்க்கு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் காய் வேக விட்டுறலாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும்.
தக்காளி
கேரட்டு பீன்ஸு டக்குன்னு வெந்துடும். உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் வெந்தால் தான் நல்லாயிருக்கும்.
தக்காளி
தக்காளி அப்புறம் போட்டுக்கலாம் இல்லை சித்தி, ஒரு அரை வேக்காடு வேகட்டும்.
ஓ,
தீயை குறைச்சி மூடி போட்டுருவியா?
தீயை குறைச்சிட்டு
மூடி
மூடி கீழே இருந்தது பாரு. இங்க
மூடி. ஆ
நான் என்ன செய்யறது சிவகாமி, தண்ணி எடுத்து கொதிக்க விட்டுருவேன் காயில.
ஓ
அது கொதிச்சுட்டு இருக்கும்போது அதுலயே வறுத்து தனியா அதை ஒரு வ- வறு வறுத்து
இது
நல்லா போடுற தண்ணி.
அதில் கொட்டிடுவேன்.
ஓ அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஆ, டக்குன்னு வெந்துடும் காய் உங்களுக்கு.
ஆ அந்த மாதிரி பண்ணலாம்.
நான் வந்து
உருளைக்கிழங்கு
நான்
இதுதான் இதே மாதிரி தான் நான் இதுலேயே கொட்டி ரவையை வறுத்து பக்கத்துல தண்ணியை ஊற்றி வச்சு.
நான் வந்து தனியா ரவையை வறுத்து வச்சுட்டு தண்ணியை கொட்டி கொதிக்கும் போது ரவையை தூக்கி கொட்டிடுவேன் காய்.
காய் வேகணுமா?
ஆமாம், காய் கொஞ்சம் வேகணும். நீங்கள் சொல்லுங்கள்.
நீ எதுக்கு அந்த பக்கம் தண்ணி கொதிக்க வச்சிருக்க?
ரவையை போட்டு வறுத்தோன்னே தாய காயை தூக்கி கொட்டு, தண்ணியை தூக்கி கொட்டுறதுக்கு.
ஆ, எப்பயுமே வந்து உப்புமா எ- எது பண்ணாலும் ஆ, பொங்கல்ல மட்டும் நடுவுல தண்ணி ஊத்துனீங்கன்னா சொத்த சொதன்னு இருக்கும், நல்லாவே இருக்காது. வெந்நீர் ஊத்துனீங்கன்னா கூட நல்லா இருக்காது பொங்கல்ல. என் உப்புமா விரும்ப எது பண்ணாலும் ரவா உப்புமா, சேமியா உப்புமா எப்பயுமே அதுக்கு வெங்காயத்தோட வதக்கிட்டு அது நல்லா அதோட வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொதிக்க வச்சு ஊத்துனீங்கன்னா தான் அது டேஸ்ட் ஆரம்பத்துல இருந்து நீங்க பண்ண டேஸ்ட் அதுல இருக்கும். பச்சை தண்ணி ஊத்துனீங்கன்னா நச நசன்னு போயிடும். பச்சை தண்ணி ஊத்தி கொதிக்கவே விடாதீங்க. வெந்நீரை கொதிக்க வச்சு வறுத்து அதுல ஊத்தி பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
எப்பவுமே அந்த ரவையும் சூடா இருக்கணும், அந்த தண்ணியும் கொதி நிலையில இருக்கணும்.
ஆமா.
அதே மாதிரி இப்ப பொங்கலுக்கு தண்ணி சேர்க்கணும்னாலும் கொதிக்கிற தண்ணியை சேர்த்தினா ஒண்ணும் பண்ணாது.
ம். இல்ல கொதிக்கிறது தண்ணி சேர்த்து நச நசன்னு இருக்கு.
ஆஹ் யூஸ்வலா ஒண்ணும் ஆகாது, ஆகக்கூடாது.
எனக்கு எனக்கு ஒன்றும் ஆகாது.
கொதிக்கிற தண்ணி அவங்க ஏன்னா இருகும் பொங்கல், அந்த இருகிற பொங்கலுக்கு நீ தண்ணி தண்ணி தான் ஊற்றணும், கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும், அப்படிதான் வரும்.
கொதிக்கிற தண்ணியை ஊற்றலாம், நான் ஊற்றுவேன். அது மாதிரி உப்பு பத்தலைன்னா கூட கொதிக்கிற தண்ணியில கொஞ்சம் உப்பை போட்டுட்டு அந்த பொங்கலை ஊற்றினா அந்த உப்பு நல்லா வந்துடும்.
போட்டுட்டு கல
இப்போ வந்து காய்கறியில வந்து கொஞ்சம் தக்காளி போட போறேங்க. ஒரே ஒரு தக்காளி தான், ரொம்ப இல்லை, கொஞ்சம் பெருசா வெட்டின மாதிரி தக்காளி போட போறேன். தக்காளியை போட்டு சேர்த்து வதக்க போறேன்.
இப்ப ரவையும் போட்டுருவியா?
இல்லை கொஞ்சம் தக்காளி வதங்கட்டுமா?
தக்காளி ஓரளவு வதங்கிருச்சுங்க, காயும் வெந்திருக்கு. அதனால இப்போ வந்து என்ன பண்ண போறேன், ரவையை கொட்டி
ஒரு அழகு ரவை
ஒரு அழகு ரவை கொட்டி வதக்க போறேன். வறுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா நல்லா இருக்கும், அதுக்காக வறுக்க போறேன். இந்த பக்கம் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டு நிமிஷம் வறுத்தோன்னே தண்ணியை தூக்கி ஊற்ற வேண்டியதுதான். உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும் இப்போ.
ஃபைனலாக போடுறது கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், ஃபைனலாக போடும்போது கரெக்டாக இருக்கும். எனக்கு தூள் உப்பு பழக்கம் இல்லை.
தூள் பழக்கம் இல்லையா?
ஆ, கல்லுப்பு தான் நிறைய.
அப்படியா?
ஆமாம்
ஏடி நீ சொல்லி தான் நான் வாங்கினேன் பச்சை கலர் பாக்கெட்டு.
ஆமாம், ஆனால் இப்போ கல்லுப்பு நல்லதுங்கிறதுனால கம்மி.
அடி,
அது இல்லாம ஒவ்வொரு உப்பு ஒவ்வொரு மாதிரி கரிக்குது.
அதாவது இந்த டாடா பச்சை வந்து லோ அயோடின் வருது இல்லை, அது நீ சொல்லி தான் வாங்கினேன்.
ஆ, லோ சோடியம். ஆமாம், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
நல்லா இருக்கு, நான் ப்ரெஷர்லாம் எதுவும் இல்லை, நார்மலாக இருக்கு.
அதான் ஆ அதான் சொன்னேன்.
ஆ
நான் தூளுப்பு ரொம்ப கம்மி பண்ணியாச்சு.
சரவணன் நாங்களும் உப்பு அரை உப்பு தான்ப்பா.
இப்போ வறுத்துட்டேன். இப்போ தண்ணியை ஊற்ற போகிறேங்க. தண்ணி கொஞ்சம் கொதிக்க இது வறுத்து ரெடி ஆயாச்சு. இப்போ ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுக்கு தண்ணி, ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ தீ ஜாஸ்தி பண்ணி தீ ஜாஸ்தி பண்ணி வேக விடு.
இப்போ வந்து ஒரு நிமிஷம், ஆ ஒரு நிமிஷம், கொஞ்சம் தீ பெருசு பண்ணியாச்சு. கொஞ்சம் தேங்காய் பூ தூவேங்க. அந்த ஃப்ளேவர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் தேங்காய் பூ தூவிட்டு கொஞ்சம், ஆமாம் கொத்தமல்லி தான் அது, கொத்தமல்லியும் தூவிட்டு.
இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போடாத, கொஞ்சோண்டு வச்சுக்கோ கடைசியா.
ஏன் சித்தி கடைசியில் நல்லாயிருக்கும் போடுறது, நான் போட்டுருவேன். சரி ஓகே,
இப்போ கலர் மாறிடும், கடைசியாக கொஞ்சம் போட்டீங்கன்னா பச்சையா இருக்கும்.
இதையும் போட்டு
இப்போ பரட்டிட்டு சாமி இரு கம்மி.
போட்டு ஆ
சாரி, தீ ஜாஸ்தி பண்ணு. இதை எப்படி பண்ணணும்? இப்படியா?
ஆமாம்
இந்த ஸ்டேஜில் போடாத, இரு சொல்கிறேன்.
மூட வேகணுமா?
ஆமாம், ரவை வேகணும், இரு.
வேண்டாமா? ஆ
இது தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். கிட்ட வா. இதை பாருங்க, இப்போ கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வந்ததுல. இப்போ இதில் வந்து தீயை நல்லா ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு மூடி போட்டிங்கன்னா பொல பொல பொலன்னு இருக்கும். மூடி போட்டு பொல பொலன்னு இருக்கும் உப்புமா.
இன்னும் இன்னும் ஆ போதும்.
ம்
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி எடுத்துருவேங்க. ஸோ இது வெந்ததுக்கப்புறம் அதை பண்ணுவோம். பாருங்க, உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
தண்ணி வத்திடுச்சா?
தண்ணி வத்திருச்சு சித்தி, பாருங்க நல்லா வத்திருச்சு.
ஆ ஓகே.
நாங்கள் இந்த ஸ்டேஜில் தான் கொஞ்சம் ரொம்ப பொல பொலன்னு சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் வாட்டரியாக இருக்கணும். அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் லாஸ்ட்டாக போடும்போது அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதனால்
அடுத்த வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கைய.
அவ்வளோதான் முடிஞ்சது.
இது அப்படியே கப்ல போட்டு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
ஆமாம், அப் எங்க இவங்களுக்கு எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படியே சுட சுட ரொம்ப பிடிக்கும்.
சூடா.
அவங்களுக்காக தான் அடிக்கடி செய்யறது.
அத்தானுக்காக பண்ணியா
பண்ணியாச்சுங்க. இதான் எங்கள் வீட்டு கோதுமை ரவை உப்புமா.
கம்மியாக டேஸ்ட் பண்ணணும்ல.
ஆமாம்,
ஸ்பூனு கப்லயே கொடுக்குறேன்.
இவங்களுக்கும் அப்படிதான் பண்ண உடனே போட்டு கப்பில் கொடுத்துருவேன். ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி இருந்தால் தான் டப்பாவில் பேக் பண்ணுவேன், இல்லைன்னா
கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்குது வெந்தது.
வெந்தது கரெக்டாக இருக்கா? அது ரொம்ப உதிரியாக இருந்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது, அதே ரொம்ப வாட்டரியாக இருந்தாலும் பிடிக்காது. அதனால கொஞ்சம்
சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சரியா இருக்கா? தேங்க்ஸுங்க. இதை ஒரு கேஸ்ட்ரோல் எடுத்து வச்சிடலாமா?
இன்னும் கொஞ்சம் ஆறுனா இன்னும் உதிரியாகும்.
நல்லா இருக்கும்.
ஆனா சூடா எப்படி சாப்பிட்டாலும் ருசியா இருக்கும்.
ஆமாம், ஆனால் கப்பில் எடுத்து அதாங்க பண் ஆ சொல்லுங்க.
எல்லாம் டிராயிங் ரூம்ல உட்காந்துருக்காங்க எங்க வீட்டுக்காரு, எங்க அக்கா வீட்டுக்காரு, எங்க அண்ணன் எல்லாம். நாங்க கிண்டுற வாசனையை பார்த்துட்டு உப்புமா கொண்டா எங்களுக்கு எல்லாருக்கும். நான் ஏன் மணி ஆறாகுது, ஈவினிங் டிஃபன் மாதிரி ஆயிடுச்சு அது இல்லையா? எடுத்துன்னு போறாங்க பாருங்க.
ஆக மொத்தம் நீங்கள் சாப்பிட்டு மீதி கொடுக்குறீங்களோ?
இப்போதான் கொண்டு
ஆ?
நீங்கள் சாப்பிட்டு மீதி கொடுக்குறீங்களோ?
ஆஹா.
அவ்வளோதான். இப்போ வந்து இவ என் பொண்ணு வந்து உப்புமா பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவ பண்ண கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதுல என்னன்னா ஒரு நாள் கேசரியும் ஒரு நாள் உப்புமாவும் நம்மளோட சேனல்ல தனித்தனியாக தான் வரும். பட் எடுத்தது என்னவோ மூணு பேரும் சேர்ந்து கச்ச கச்சன்னு பேசி கீசி எடுத்திருக்கோம். இது யூஸ்வலாக பேசுறது, நாங்கள் வீடியோக்காக நாங்கள் பேசலை. யூஸ்வலாக நாங்கள் ஒரே கலாட்டா பார்த்தா இருக்கும், அந்த மாதிரி பேச எடுத்திருக்கு. அது தனித்தனியாக தான் போடுறோம்.
என்ன காயவே இல்லை, அடுப்பே பத்த வைக்கலைங்க.
அவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சு பழகி இப்போ எனக்கும் பிடிச்சி ரெகுலராக எங்க வீ